அவர் வந்து இன்னைக்கு பீரியட்ல ஒரு ஜெயிக்கிற குதிரை. இன்னைக்கு ஜெயிக்கிற குதிரை ஒரு பக்கா பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட். அதே மாதிரி வந்து இந்த ஜெயிக்கிற குதிரை வந்து வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் ஜெயிக்கிற குதிரை இல்ல, இந்தியா முழுசுமே ஜெயிக்கிற குதிரை. தனுஷுமே நான் அதை தான் சொல்லுவேன். இவருக்குன்னு ஒரு ஆக்டர், ஒரு பக்கா பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய இமேஜ் கிரியேட் ஆயிருச்சு. இந்த இடத்துல இவர் டைரக்ஷன் அப்படின்னு உள்ள வர்றாரு அப்படின்னும் போது இந்த director dhanush, நடிகர் dhanush எங்கேயும் கொண்டுறக்கூடாது அப்படின்னு தான் நான் ஆசை. கமல் சார் வந்து எக்ஸ்பெரிமெண்டலா பண்றாரு அப்படின்னா அவருக்கு அடிப்படையில கதை இலாக்கால இருந்து அவருடைய குருமார்களும் சரி, அவருடைய நண்பரான அனந்துவும் சரி, அவங்களுக்குன்னு ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க, சஜஷன்ஸ் கொடுக்கறதுக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க. இன்றைய காலகட்டங்களில் நடிகர்கள் எல்லாருமே எல்லாருடைய சஜஷன்ஸை கேட்கறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குது.
Dhanush வந்து டைரக்டரா மறுபடியும் ஒரு அவதாரம் எடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அந்த படத்துல arun vijay ஒரு லீட் ரோல் பண்ண போறாரு, Dhanushும் அதில் ஆக்ட் பண்ண போறதாகவும் சொல்றாங்க. என்ன விஷயம் அது டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்க.
sj surya அந்த ஆடியோ லான்ச்ல ஒன்று சொன்னார், dhanush சொன்னார் இல்லைங்களா, சார் நீங்க ஏன் சார் டைரக்ட் பண்ண வரீங்க அப்படின்றார் இல்லையா? அதுதான் எனக்கு தோணுன ஒரு விஷயம். பட் அது வந்து இன்னும் ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஒர்க் இருக்குன்னு சொல்கிறாங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ ஒன்ஸ் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் அது உண்மையா பொய்யா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். arun vijay அதே மாதிரி dhanush, இதில் வந்து Dhanushே ஏதோ ஒரு ரோலும் பண்ணுறதா பேசிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் காமனாக யோசிச்சு பாருங்களேன், dhanush வளர்ந்த விதம், அவருக்கு வந்து அவங்க அப்பாவும் சரி அவங்க அண்ணனும் சரி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வளர்ந்த விதம், ஒவ்வொரு காலகட்டங்களையும் அவர் வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உச்சபட்ச நடிகராக அவர் இருக்காரு. அவர் நினைச்சிருந்தா, அவர் இன்னும் சொல்ல போனால் அவர் எல்லா மொழிகள்லையுமே நடிக்கிறார், இன்க்ளூடிங் எப்படி சொல்ற இங்கிலீஷ் மூவிஸ். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஃபர்ஸ்ட் உள்ள டைரக்ஷனுக்குள்ள வராரு அப்படிங்கிறதே வந்து ஏதோ அப்பப்போக்கே ஒரு படம் பண்றாரு, ஏதோ ஒரு படம் பண்றாரு அப்படின்னு அந்த kamal haasan மாதிரி ஏதோ ஒரு படம் பண்றாரு அப்படின்னும் போது அது ஓகே ஃபைன், என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ பவர் பாண்டி பண்ணும்போது அவருக்கு ஸ்டைலில் ஏதோ ஒரு படம் பண்றாரு, ஏன் அவங்க ஃபேமிலியில் ஒரு டேரக்டர்ஸ் ஃபேமிலி, அதனால அதுலேருந்து ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ராயன் ஒரு படம் 50வது படம் அப்படின்னாரு. ஸோ 50வது படம் ஓகே, 50வது படம் அவர் நினச்ச ஒரு கதை பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. அது வந்து வேற யார்ட்டையாவது கொடுத்து சொதப்பலாயிடக்கூடாது. ஸோ அந்த படம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கிடையில் சமீப காலங்களில் இந்த ஒண்டர் பார் ப்ரொடக்ஷன்ஸில் பெருசாக படங்கள் இல்லைன்றதுனால நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற அந்த ஒரு படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணார். அது வந்து full and full love drama அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்படி இவருடைய படங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது இவர் ஒரு பக்கம் உச்சபட்ச நடிகராக டேட்ஸ் கிடைக்காம அவன் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே இங்கன்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த சேகர் கமுலாவோட படம் குபேரா, நாகார்ஜுனாவோட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே ஒரு படம் ஹிந்தியில் ஒரு 2 ப்ராஜெக்ட் அங்கே ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்குன்னு வேற சொல்றாங்க. ஸோ இவருக்கே வந்து இன்னும் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் லைன்ல இருக்கு. இதுல இவர் டைரக்ஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வரும்போது அகைன் எனக்கு அந்த sj surya dialogue தான், நீங்க ஏன் சார் டைரக்ஷன் வரீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை தான் எனக்கு எழுப்புது.
அது ஏன் arun vijay?
<laughs> நீங்க என்ன ஆங்கிள் கேட்குறீங்கன்னு தெரியுது. சீமராஜான்னு நினைக்கிறேன். அந்த சீமராஜா படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது யார் யாரெல்லாம் மாஸ்க் காட்டுறதுன்னு விவஸ்தையே இல்லாமல் போச்சுயா, தமிழ் மக்களுக்கு தெரியும், உண்மையா டேலண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு டேக் பண்ணியிருப்பாரு. அது சீமராஜ் எழுதி சிவகார்த்திகேயன் தான் சொல்றாரோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்போ பயங்கரமா போச்சு. அப்புறம் அவரே ட்வீட் கொடுத்தாரு, இந்த மாதிரி ட்விட்டர் அக்கௌண்ட்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, சரி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் அவரே ஆமா நான் தான் போட்டேன் அப்படின்ட்டுலாம் ஒன்று சொல்லி அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை பஞ்சாயத்துலாம் முடிஞ்சிருச்சு. ஏன் சிவகார்த்திகேயன் டார்கெட் பண்ணாரு அப்படின்னா அன்னைக்கு அது ஒரு விவாத பொருளா போச்சு. சிவகார்த்திகேயன் அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் நடிச்சிருந்தார், எழிலோட படங்கள் நடிச்சிருந்தாலும் பாண்டியராஜ் இன்ட்ரோ பண்ணி விட்டுருந்தாலும் பெருசா பேசப்பட்டது அப்படின்னா 3 படத்துக்கு அப்புறம் தான். 3 படத்துல தனுஷோட ஃப்ரெண்டா வராரு, அதுல ஒரு ரோல் பண்றாரு, அவருக்குன்னு ஒரு தனியா வந்து ஒரு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து எதிர்நீச்சல் படத்துல அவர் வந்து பில்டு கொடுக்குறாரு, படம் ஹிட் ஆயிருது. ஸோ தனுஷ்னாலதான் அவர் ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிட்டார். இன்ன வரைக்குமே ஒரு பெரிய போட்டி என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, dhanush வந்து அறிமுகப்படுத்தினவர் தான் சிவகார்த்திகேயன். இன்னைக்கு சிவகார்த்திகேயனோட லைஃபுக்கு காரணமே dhanush தான். அப்படி இருக்கும்போது இப்ப தனுஷையும் தாண்டி சிவகார்த்திகேயனை போய் வந்து இந்த கோட் படத்துல எல்லாம் வந்து விஜய் தூக்கி வச்சுட்டு நீங்க அடுத்து பாத்துக்கங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்லாம் ஒண்ணு பேசுறாங்க இல்லையா? இன்னமும் வந்து dhanush ஃபேன்ஸ் வந்து சிவகார்த்திகேயன் மேல ஒரு கொலை காண்டுல தான் இருக்காங்கன்னே நம்ம சொல்லி ஆகணும். ஒருவேளை இந்த பெர்செப்ஷன்ல யோசிப்போம். அருண் விஜயும் ரொம்ப ஃபீல்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு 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 தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே வந்து ஒரு 2-3 ஆக்டர் மட்டும்தான் ப்ராப்பராக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தவங்க. ஒன்று பிரசாந்த், இன்னொன்று arun vijay. இவங்களாம் எல்லாமே முறைப்படி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு உள்ளே வந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த என்ட்ரி டிக்கெட் ஈஸியாக கிடைச்சாலுமே கூட ஃபீல்டில் சஸ்டெயின் ஆகலை. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ அருண் விஜய்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு படம் வந்து ஹிட்டு கொடுத்துச்சு, நல்லா போச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் சரிவை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. இப்போ வணங்கான் ட்ரெய்லர் வந்திருக்கு, அது ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூவில் தான் உள்ளே போயிட்டு இருக்கு. மிஷன் சாப்டருமே வந்து ஆவரேஜில் தான் போய் நிற்கிது. இப்போ அவருக்கு வந்து ஒரு ஹிட்டு கொடுத்தாகணும். ஆனால் அவர் ஒரு நல்ல டேலண்டான ஒரு ஆக்டர். இப்போ இந்த இடத்துல வந்து அருண் விஜயை வந்து தூக்கி விடணும்னு கூட dhanush யோசிச்சிருந்துருக்கலாம். அண்ட் 2 பேருக்கும் வந்து ஒரு காம்பினேஷன்ஸ் நல்லா இருந்திருக்கும். ஒருவேளை arun vijay வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்காரு, ஸோ அவருக்கான ஒரு ஸ்கிரிப்டாக கூட இது பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் எங்கே இருந்தாலும் இது எப்படி பேசப்படும்னா, சிவகார்த்திகேயனுக்கு போட்டியாக தான் arun vijay வந்து இப்போ dhanush கூட போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான போட்டியா மட்டும்தான் இது பார்க்கப்படும்.
இயக்குனர் தனுஷா வந்து 2 படங்கள் பண்ணி 3வது படம் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்குள்ளேயே அடுத்தடுத்து அப்படின்னா அவர் இப்போ நடிப்பை வந்து கம்மி பண்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கு? ஆக்டிங்ல வந்து வருஷத்துக்கு ஒரு படம், இப்போ எப்படி விஜய் அஜித் எல்லாம் பண்றாங்களோ அந்த மாதிரி ட்ராக்ல போறாரு. ஏன்னா 50 படம் பண்ணிட்டார். எஸ்டிஆர் வந்து 5 வயசுல இருந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவரே வந்து 48 படம் தான் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் லேட்டர் டீனேஜ்ல வந்த dhanush வந்து 50 படம் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
ம்.
ஹாலிவுட், பாலிவுட், டாலிவுட் என்னென்ன உட் இருக்கோ எல்லாத்துலையும் நடிச்சிட்டாரு. அப்போ வந்து இனிமேல் ஒரு டேரக்டரா பார்க்கலாமா? அவங்க ஃபேமிலியில இன்னொரு விஷயமும் இருக்குல்ல, செல்வராகவனா நம்ம இயக்குனராக தான் பார்த்தோம். அவர் வந்து நடிகர் அவதாரம் எடுத்து படங்கள் எல்லாம் நடிச்சிட்டே இருக்காரு.
<laughs>
இவரை நடிகராக பார்த்தோம், அது நடிப்பு அசுரன்னு பாராட்டப்படக்கூடிய ஒரு நடிகர். அவர் வந்து டைரக்ஷனை நோக்கி போறது என்ன ஒரு பிளான்? அப்ப
இல்ல சார், அது என்னாலையுமே வந்து அது பர்சனலா எனக்கு என்னன்னா, dhanush வந்து ஒரு நல்ல நடிகர், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல நடிகர், ஒரு பக்கா பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட். அவர் வந்து இன்னைக்கு பீரியட்ல ஒரு ஜெயிக்கிற குதிரை.
இன்னைக்கு ஜெயிக்கிற குதிரை ஒரு பக்கா பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட். அதே மாதிரி வந்து இந்த ஜெயிக்கிற குதிரை வந்து வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் ஜெயிக்கிற குதிரை இல்ல. இந்தியா முழுசுமே ஜெயிக்கிற குதிரை. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் படத்துக்கு அங்க போச்சுன்னா ஒரு ரீச் இருக்கு அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும், எல்லாமே இருக்கும். ஏகப்பட்ட பேர் வந்து கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ணாங்க. இன்னும் ஏகப்பட்ட படங்கள் கமிட்மெண்ட்ல இருக்கு. ஸோ என்னுடைய நான் பர்சனலா ஒரு சஜஸ்ட் பண்ற ஒரு விஷயமா என்னன்னா, இவர் டைரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அது சொல்றதுக்கு நாம யாரு? அது அவருடைய விருப்பம். ஆனா இப்போ director dhanush ஆ அவர் பரிணமிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வேற வழி இல்லை. நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னும் போது, இப்போ ஒரு நடிகரா அவருக்கு வந்து ஒரு படத்துக்கு இவ்வளவு பட்ஜெட்னு இருக்கும். ஒரு டைரக்டரா அவருக்கு கொடுக்குற பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லி ப்ரூவன் டைரக்டர் கிடையாது. ஒரு பட்டிங் டைரக்டர் இல்லை ஒரு அப்கமிங் டைரக்டர்னு வச்சுக்கலாம். நடிகர் dhanushக்கு தான் இங்கே மார்க்கெட்டே தவிர director dhanushக்கு இங்கே மார்க்கெட்டு கிடையவே கிடையாது. அப்போது நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ படங்கள் கொடுக்குறீங்களோ அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் வந்து நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அக்செப்டபிள். இப்போ நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அவருடைய own productions. So own production அப்படின்னும் போது அவர் டைம் எடுத்து அது எப்போ எந்த கேப்பில் வேணாலும் அந்த படத்தை பண்ணிக்கலாம். ஆனால் அதே சமயம் இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதையும் பேரலாக ஃபோக்கஸ் பண்ணணும், டைரக்ஷனையும் பேரலாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஆக்டிங் ஒரு விதமான டாஸ்க்கு அப்படின்னா டைரக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு டஃப்பான டாஸ்க்கு. ரெண்டையுமே அட் the டைமில் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரொம்பவே கடினமான ஒரு செயல். ஸோ இதில் வந்து இவர் இப்படி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அண்ட் எதுக்கு இது எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணணும்? இன்னைக்கு ஜெயிக்கிற குதிரை ஜெயிச்சு போய்கிட்டே இருக்காரு, ஏன் தேவையில்லாமல் இப்போ வந்து இந்த டைரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதா நிறைய விவாத பொருளாகவே இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே தான் போகும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரைட்டர் சுஜாதா இருக்கார் இல்லையா? ரைட்டர் சுஜாதா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சங்கர் படம் பண்ணும்போது பாலகுமாரன் அடுத்து சுஜாதாட்ட உட்காந்து ஒர்க் பண்ணும்போது நீ முதல்ல என்ன படம் பண்ணணும்னு ஆசைப்பட்ட அப்படின்போது அழகிய குயிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு யதார்த்தமான கதை அம்சம் கொண்ட ஒரு படம் பண்ணணும்னு தான் சார் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியில் அப்போ கமர்ஷியலாக இருந்துச்சுன்றதுனால சில விஷயங்களுக்காக நான் வேற வழி இல்லாமல் என்னுடைய முதல் படமே ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ஒவ்வொரு படங்களாக பண்ண ஆரம்பித்தேன். இனிமேல் வந்து நானாக ஒரு பேனர் ஆரம்பிச்சு அழகிய குயிலே பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன் அப்படின் போது கூட அப்போ சுஜாதா சொல்லுவாரு, வேண்டாம் நீ பண்ணாத அப்படின்னு. ஏன் சார்? அப்படின்னு. இப்போ நீ ஜெயிச்சுக்கிட்டு இருக்க, ஒவ்வொரு படமும் உனக்கு தேடி வந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீ இந்த படம் பண்ணேன்னா நீ இண்டஸ்ட்ரியிலேயே காணாமல் போயிடுவ. நீ என்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகி உட்காந்துருக்கியோ அன்னைக்கு அந்த கதையெல்லாம் எடுத்து நீ பண்ணு, இப்போ இந்த கதையெல்லாம் எடுத்து பண்ணாதன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் வந்து சங்கர் இது வரைக்குமே வந்து ஜெயிக்கிற குதிரையா இருக்கிறதுனால ஒவ்வொரு படங்களுமே வந்து அவர் அந்த பட்ஜெட்ல பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக்சுவலாக வந்து அதான் சுஜாதா ஒரு ஜீனியஸ்ன்னு நம்ம சொல்றோம். இப்போ அவர் சொல்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் நடந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பெருசா இருந்திருக்கும். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆர்கே செல்வமணி. ஆர்கே செல்வமணி 2 பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தாரு சார் விஜயகாந்தை வச்சு. விஜயகாந்த் அதுக்கு முன்னாடி வந்து 8 படங்களும் 9 படங்களும் தோல்வி. புலன் விசாரணை ஒரு படம் தூக்கி விட்டுருச்சு. அவரை வந்து கிட்டத்தட்ட ஹாலிவுட் ஹீரோ ரேஞ்சுக்கு கேப்டன் விஜயகாந்தை அப்படி செதுக்கி வச்சிருச்சு படம். அவர் கல்யாணத்துக்கு எனக்கு மிகப்பெரிய கிஃப்டே நீ கொடுத்த படம் தான்யா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆற தழுவி கொஞ்சினாரு. அந்த அளவுக்கு அந்த படம். கேப்டன் பிரபாகரன் 100வது படம், என்ன மாஸ் ஹிட்டு. அதுக்கடுத்து அவர் அப்படியே வந்து உல்டாவை வந்து செம்பருத்தின்னு ஒரு படம் எடுக்கிறாரு.
ஸோ ஆடியன்ஸால வந்து இவர் என்ன என்ன ஸ்ட்ரீம் லைன்ல போறாரு அப்படிங்கிறத அவங்களால கெஸ் பண்ண முடியல. திடீர்னு மக்களாட்சின்னு ஒரு படம் எடுக்கிறாரு, அரசியல்னு ஒரு படம் எடுக்கிறாரு. இப்போ ஆர்கே செல்வமணி யாரு அப்படிங்கிறதுனா நம்ம எல்லாருமே சொல்றது புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், இந்த ரெண்டு படத்தை பத்தி மட்டும் தானே பேசிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா அவங்களுடைய ஐடென்டிட்டி இதுதான் அப்படின்னு அந்த ஐடென்டிட்டியை விட்டுறக்கூடாது. ஸோ இண்டஸ்ட்ரியில் அதை விட்டுட்டாங்க அப்படின்னா அது மாறிடும். இப்போ தனுஷுமே நான் அதை தான் சொல்லுவேன், இவருக்குன்னு ஒரு ஆக்டர், ஒரு ஒரு பக்கா பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய இமேஜ் கிரியேட் ஆயிருச்சு. இந்த இடத்துல இவர் டைரக்ஷன் அப்படின்னு உள்ள வர்றாரு அப்படின்னும் போது இந்த director dhanush, நடிகர் dhanush எங்கேயும் கொண்டுறக்கூடாது அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
இன்னொரு கேள்வி எனக்கு இதில் வருது என்னன்னா, இப்போ நம்ம அந்த ஸ்டார் ஆக்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை நோக்கி போகிறவங்க, ரஜினி, கமல், விஜய், அஜித் அந்த மாதிரி கேட்டகரிக்குள்ளே பார்க்கும்போது இவங்களுக்கு அடுத்த நிலையில் வரக்கூடியவர் தான் dhanush.
ஆமா.
இவரும் வந்து அந்த சூப்பர் ஸ்டார் இருக்கையை நோக்கி போகணும்னு ஆசைப்படுறவர் தான், மக்களால் கொண்டாடப்படுற நட்சத்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறவர் தான். அவருடைய படங்களும் அப்படி அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு டைமில், அதுவும் வந்து ஒரு பீக்குக்கு போகிற நேரத்தில் அவர் அந்த நடிப்பில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் டைரக்ஷனுக்கு போகிறாரு. இது வந்து அந்த ஸ்டார்டம்மை பாதிக்க வாய்ப்பு இருக்கா? அவர் வந்து நடிக்க தான் போறாருன்றதை புரிஞ்சிக்க முடியுது. எனக்கு எதனால இந்த கேள்விகளை வைக்கிறோன்றதை நான் சொல்லிடுறேன். விஜய் வந்து புரட்சி இயக்குனரோட பையன், ஒரு படம் கூட அவர் டைரக்ஷன் பண்ணணும்னு ஆசைப்படவே இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு படம் டைரக்ட் பண்ணாருன்னு நினைக்கிறேன், வள்ளியா ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு. அவர் அதுக்கப்புறம் அதுக்குள்ள போகவே இல்லை. ஈவன் எஸ்டிஆர் அவங்க அப்பாவுக்கு இருக்கக்கூடிய திறமையில எவ்வளவு அவரும் திறமைசாலி தான், அவரும் 1-2 படங்கள் டைரக்ட் பண்ணாரு, அதுக்கப்புறம் சைலண்டா ஒதுங்கிட்டார். இப்படி எத்தனையோ உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். அப்போ இவர் வந்து இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் மாதிரியான அந்த இடத்துக்கோ இல்லை தளபதி விஜய் மாதிரியான இடத்துக்கு போகாம kamal haasan மாதிரி ஒரு இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறாரா? கமல் மட்டும்தான் தொடர்ந்து நிறைய படங்கள் அப்பப்போ டைரக்ட் பண்ணிட்டே இருப்பாரு, எல்லாத்தையுமே முயற்சி பண்ணுவார், பாட்டு பாடுவார், கதை எழுதுவார், டைரக்ட் பண்ணுவார், தயாரிப்பு நிறுவனம். ஸோ அந்த பேட்டர்னுக்குள்ள போறாரா? கமல் வழியில் dhanush அப்படின்னு சொல்லலாமா?
இல்ல, கிட்டத்தட்ட மோரல்ல சேம் தான். ஆனா வந்து எப்படின்னா நீங்க கமல் வர்சஸ் அமீர் கான் கம்பேர் பண்ணி பாருங்களேன். ரெண்டு பேருமே எக்ஸ்பெரிமெண்டலா எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. பட் அமீர் கான் சக்சஸ்ஃபுல்லா ஒரு ஆக்டராகவும் இருக்காரு, ஒரு ப்ரொடியூசராகவும் இருக்காரு, அஸ் அ டைரக்டராகவும் இருக்காரு. அவர் படங்களும் நேஷனல் அவார்டு வாங்குது. எங்க வந்து கேஸ் ஸ்டடி அமீர் கான் படிச்சாருன்னா கமல் கிட்ட தான் படிச்சிருக்காரு. இங்க அவர் எக்ஸ்பெரிமெண்டலா பண்ற படங்கள்லாம் பெருசா போகல அப்படின்னும் போது அதுல இருந்து நம்ம ஆடியன்ஸ்க்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் சொல்ல போனா இண்டஸ்ட்ரியில வந்து இந்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியில அமீர் கான் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த செட்டு போட்டு செட்டுக்குள்ளேயே நடக்கிற அந்த ஷூட் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி ஃபீல்டுக்குள்ள வந்து படம் பண்ணவர் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அமீர் கான் வந்து லேர்ன் பண்ண ஒரு விஷயம் இதுதான். ஸோ இப்போ தனுஷுமே கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன்ல தான் வராரு. ஆனா என்ன தெரியுங்களா இதுல பெரிய பிரச்சனை, இப்போ அந்த இடத்துல கமல் சார் வந்து எக்ஸ்பெரிமெண்டலா பண்றாரு அப்படின்னா அவருக்கு அடிப்படையில கதை இலாக்கால இருந்து அவருடைய குருமார்களும் சரி, அவருடைய நண்பரான அனந்துவும் சரி, அவங்களுக்குன்னு ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர் இருந்தாங்க, சஜஷன்ஸ் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர் இருந்தாங்க. இன்றைய காலகட்டங்களில் நடிகர்கள் எல்லாருமே எல்லாருடைய சஜஷன்ஸை கேட்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இப்போ அவங்க ரிமார்க்கபுளாக வந்து ஒருத்தவங்ககிட்ட போய் ஒரு சஜஷன் கேட்குறாங்க அப்படின்னா ஆல்ரெடி லெஜெண்டாக இருக்கிறவங்க ஒருத்தவங்ககிட்ட தான் ஒரு சஜஷன்ஸ் கேட்குறாங்களே தவிர ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ட்ட இது என்ன பண்ணலாம், அது என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த கேட்கிற மனநிலையில இப்ப இருக்காங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. உளவியல் ரீதியாவே இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ கேபி வந்து அடிக்கடி சொல்லுவாரு. அப்போ கேபி கிட்ட வந்து கமல் வந்து அசிஸ்டண்டா இருக்கும்போது, ஐயா ஒரே மாதிரியே ஷார்ட்டா வந்துகிட்டு இருக்கு, போர் அடிக்குது, அதான் நான் வித்தியாசமா பண்ணலான்னு பண்றேன் அப்படிங்கும்போது, பாத்தியா அந்தோ நம்மகிட்டே வந்து அவன் நடிக்க கத்துக் கொடுக்குறான் பாத்தியா, சரிடா போய் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டாரு அப்படின்லாம் வந்துட்டு kamal haasan இன்டர்வியூல நம்ம பேசி பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ஸ், நல்ல அசிஸ்டன்ஸ் யாராவது ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலையில இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு ஒரு கேள்வியா இருக்கு. அப்படி இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா கரண்ட் ஜென்ரேஷனோடைய அந்த வேல்யூ என்ன, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கமல் வழியில இவர் dhanush போறாருன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு தான் இவரோட ஓன் ஐடென்டிட்டி போயிடும், நிஜமா போயிடும், டோட்டலாக வாஷ் அவுட் ஆயிடுவார். மைக் மோகன்ற அந்த பேர் வந்ததுக்கு பெரிய காரணமே எஸ்.என். சுரேந்தர் அப்படிங்கிற அந்த குரல் தான். எஸ்.என். சுரேந்தர் வேற யாருமே இல்லை, விஜயோடைய சொந்த மாமா. எஸ்.என். சுரேந்தருடைய குரல் போனதுனால மைக் மோகன் அப்படிங்கிற ஒரு நடிகரே காணாமல் போயிட்டார் இல்லையா? இப்போ இயக்குனர் dhanushனால நடிகர் dhanush காணாம போயிடக்கூடாது அப்படின்னா அவர் வந்து சில கேஸ் ஸ்டடிஸ் பண்ணணும். இல்லைன்னா என்ன சொல்லலாம், இப்போ சிம்பிளா வந்து மன்மதன் படம் டைரக்ஷன் மேற்பார்வை, அப்புறம் வல்லவன் படம் டைரக்ஷன், அவ்வளவுதான். எல்லா படத்துக்கும் நான் தான் பண்ணுவேன் அப்படின்லாம் இருக்குல்ல. ஒரு சில அவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கும். இப்போ இவருடைய படங்களுடைய கதைகளே இருக்கு இல்லையா, இவருடைய கதைகளை வந்து கொடுத்துட்டு இவருக்குன்னு அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, யாரோ ஒரு நல்ல டேரக்டர் இருக்காரு அப்படின்னா ஒரு டைரக்ஷன் மேற்பார்வையை பார்த்துட்டு அந்த கதையை நீங்க சீன்ஸ் எடுத்துருங்கம்மா, ஒரு நல்ல கோ டைரக்டர் வச்சு எடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு இவருடைய கால்ஷீட்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராம அது பாட்டுக்கு போயிட்டு இந்த சைடு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், டைரக்ஷன் மேற்பார்வை அப்படின்னு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து பேரலா போகும், இதுவும் பேரலா போகும். ஸோ யாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும். பட் இப்போ இவர் ஃபுல்லா இதுக்குள்ள இறங்க ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 படம் 5 படம் கிளிக் ஆகுமா? நடிகர் dhanushங்கிற அந்த ஃபேம்காக இதெல்லாம் வந்து கிளிக் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. ஆனா இது எத்தனை நாளைக்கு போகும்? இப்போ பவர் பாண்டி வந்து ஆவரேஜ் தான். அதுக்கடுத்து ராயன் படம் வந்து ஓடுச்சா அப்படின்னு கேட்டால் ஓட்டப்பட்டுச்சு. இப்போ அதுக்கடுத்து நிலவுக்கு என்மேல என்னடி கோபம் அப்படிங்கிறது இப்போ தான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த படம் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறத பொறுத்து அடுத்த ஃபீட்பேக் வரும். இப்போ நடிகர் dhanushோடைய அந்த ஒரு அவருக்கு உண்டான மதிப்போ அவருக்கு உண்டான அந்த சேலரி வேல்யூ இயக்குனர் dhanushக்கு கிடையவே கிடையாது.
ஏன்னா அவர் பாட்டு எழுதினாலும் அது ஹிட் ஆகுது, பாட்டு பாடினாலும் ஹிட் ஆகுது, கேமரா முன்னாடி நடிச்சாலும் ஹிட் ஆகுது. அப்போ ஏன் நம்ம டைரக்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தாட் இருக்கும்ல அவருக்கு.
சார் ஆனால் பட்ட kamal haasanே அதிகபட்சம் விரல விட்டு எண்ணிடலாம் சார். இந்த 2-3 படங்கள் தான் சார் அவர் பண்ணி, என்ன விருமாண்டி பண்ணியிருப்பாரா, இப்போ விஸ்வரூபம் பண்ணியிருப்பாரா? ஏன் தசாவதாரத்தை கொண்டு போயிட்டு கே.எஸ். ரவிக்குமார்ட்ட கொடுக்கணும்? அன்பே சிவம் அவரோட கதை தானே, அதை ஏன் சுந்தர் சீட்டை கொண்டு போய் கொடுக்கணும்? சுந்தர் சி அதுக்கு முன்னாடி எங்க சமூக கருத்துள்ள படம் என்ன எடுத்தாரா என்ன? அவர் ஜாலியாக ஒரு ஃபன்னியாக ஒரு படம் எடுத்தார்ல, ஏன் அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க? இதுக்கு வந்து வள்ளுவன் சொன்ன வாக்கு தான், இதனை இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறதான். சில நேரங்கள்ல நம்மளால எல்லா வேலையும் அடுத்த டைம்ல செய்ய முடியாது. பட் அதுக்காக வந்து அந்த வேலையை அப்படியே கிடப்புல தூக்கி போடணுங்கிற அவசியமும் கிடையாது. இவருக்கு எல்லாமே வருது, இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் எல்லாமே வருதுன்றதுக்காக எல்லாத்தையும் பண்ணக்கூடிய நேரம் இருக்கா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
ஏன் அவங்க அண்ணாவே இருக்காருல்ல. அவரே எவ்வளோ பெரிய டைரக்டர். அவருக்கு வந்து தொடர்ந்து நிறைய படங்கள் தோல்வி படங்களா வந்ததுனால தானே அதுக்கப்புறம் இப்போதைக்கு டைரக்ஷன ஸ்டாப் பண்ணணும், கொஞ்ச நாளைக்கு நடிக்க போவோம் அப்படின்னு சொல்லி நடிக்க எத்தனையோ படங்களுடைய அனௌன்ஸ்மென்ட் வந்தாலுமே கூட அத பத்தி எங்கேயுமே ஃபோக்கஸ் பண்ணாம நடிப்புல ஏன் ஃபோக்கஸ் பண்றாரு? பணம் தேவைப்படுது ஒரு இடத்துல. ஸோ இப்போ அவர்கிட்டயே வந்து இந்த இவ்வளோ படம் இருக்கு. நீங்க வந்து இந்த படத்த நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குடுக்கலாமே. அண்ணன் தம்பி தானே 2 பேருக்கும் வேவ் லென்த் கரெக்ட்டா தானே சார் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பாங்களா? இவருக்கு என்ன டேஸ்ட் இருக்கு? அவருக்கு என்ன டேஸ்ட் இருக்கு? சரி இவர் எப்படி இருப்பாரு? அவர் எப்படி இருப்பாருன்னு. குடும்பமே இருக்கே சார். நீங்க வெளியாளுகிட்ட கூட போக வேண்டிய அவசியம் இல்லையே. உங்ககிட்டயே ஓன் புரொடக்ஷன் இருக்கு. எல்லாமே இருக்கு. அப்புறம் ஏன் நீங்க வந்து அடுத்த kamal haasan ஆ வரணும்னு ஆசைப்படுறீங்கன்றது தான் என்னுடைய கேள்வியா இருக்கு. அது வந்து ஒரு என்ன பொறுத்தவரைக்கும் ஒரு லெஜெண்டரி ஆக்டர் அவர் அப்படி ஆயிட்டாருன்னா, அவர டச் பண்ணாம விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பொல்லாதவன்ல சொல்ற மாரி தான். அது இதே dhanush டயலாக் தான். அந்த பையனுக்கு பயம் இல்ல. அவன அப்படியே விட்டுறணும் அப்படிங்கிற மாரி தான். இவருக்கு இது கரெக்ட் அப்படின்னா, அத அப்படியே விட்டுறணும். அத புடிச்சு இழுத்து நான் அது மாரி ஆகுறேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கங்களேன், ஜெராக்ஸ் காப்பி எத்தன பேர் பார்ப்பாய்ங்க?
ஓகே, எனக்கு இந்த நம்ம பேசிட்டு இருக்க விஷயத்துல இறுதியா இந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். அந்த ஆக்டர் டைரக்டர் ஆனவங்க, டைரக்டர் டேர்ன்ட் ஆக்டர் ரெண்டு கேட்டகரி இருக்குல்ல. இப்போ நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி செல்வராகவன் இயக்குனராக இருந்து நடிகராக வந்து அதுலயும் அவருக்கு ஒரு ஸ்டைல் கிரியேட் பண்றாரு.
ஆமா.
ஜிவிஎம் பார்த்தோம், அவரும் டைரக்ஷன்ல மிரட்டினவர், ஆக்டிங்ல ஒரு ஸ்டைல் காமிக்கிறாரு. பார்த்திபன், பாண்டியராஜன், இப்படி நம்ம sj surya, Bhagyaraj சொல்லிட்டே போகலாம், பாரதி ராஜா வரைக்கும் இவ்வளோ டேரக்டர்ஸை வந்து நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல்லான டேரக்டராகவும் நடிகராகவும் அவங்க எல்லாருமே ஷைன் பண்றாங்க.
Bhagyaraj.
ஆனா எத்தனை நடிகர்கள் வந்து இயக்குனராகி சாதிச்சிருக்காங்க?
ரொம்ப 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 குறைவு. ரொம்பவே குறைவு. இப்போ பார்த்திபன் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அவர் வரப்பயே வந்து ஆக்டர் கம் டைரக்டரா தான் உள்ள வந்தாரு.
புதிய பாதை. ஆமா,
ஸோ அதனால அவர் வந்தாச்சு. இப்போ வந்து இயக்குனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிராஜா அசிஸ்டன்ட்டா இருந்ததுனால பாக்கியராஜ் வந்தாரு. அதுக்கப்புறம் தான் புதிய வார்ப்புகள் படத்துல பாரதிராஜா உன்ன வச்சு நான் படம் பண்றேன். மொத படம் பண்றேன். அப்பயே அவர் சொன்னாரு. ஏங்க மொத படம் பண்றீங்க. என்னைய வச்சு போய் பண்றீங்க. வேற யாராவது வச்சு பண்ணுங்கன்னுலாம் கேட்டாரு. அதுக்கப்புறம் படம் ஹிட்டு. அதுக்கப்புறம் அவரோட ஓன் டைரக்ஷன்ல ஒரு படம் பண்றாரு. கன்னி பருவத்திலேன்னு. அதுலயுமே வந்து வில்லன் ரோல் தான் பண்றாரு. ஸோ படிப்படியா அவர் வந்து இதா மாறியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனா kamal haasan வந்து ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டதே இல்லைங்க. அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராவோ, ஒரு டான்ஸ் மாஸ்டராவோ ஆகணும்னு ஆசைப்பட்டவரு. அவர வந்து கேபி வந்து அடுத்து சிவாஜியா வாடான்னு ஆக்டர் ஆக்கிட்டாரு. ஸோ நீங்க அந்த வரிசையில பார்க்கும்போது விரல விட்டு எண்ணுனா இவங்கள தான் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ அதே மாதிரி தான் வேற நடிகர்கள்னு எனக்கு தெரிஞ்சு
இப்ப நடிகர்கள்னு எடுத்துக்கிட்டா கார்த்தி வந்து மணிரத்னம் அசிஸ்டண்டா இருந்தவர், அவரு டைரக்ஷன் ரிஸ்க் எடுக்கல. விஷால் அசிஸ்டண்டா இருந்தவர் தான், அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரா, ஏதோ துப்பறிவாளன் 2, அது மட்டும் தான் அவர் டைரக்ஷன் நினைக்கிறேன்.
ஆமாமா. ஆமா.
அந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்டும் இருக்கு. தோல்வி அடைந்த இயக்குநர்களும் இருக்காங்க.
ம்.
இப்போ இயக்குனராக சக்சஸ்ஃபுல்லா இருந்திருப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம ரட்சகன் பிரவீன் காந்தியை எடுத்துக்கங்க, அவர் அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லான டேரக்டர், ஆக்டரா அவரால் ஷைன் பண்ண முடியல.
<laughs> ஆ.
அது மாதிரி வேற சில இயக்குநர்களையும் நம்ம சொல்லலாம். பேரரசு கூட அங்கங்க சில காட்சிகள்ல வருவார். கே எஸ் ரவிக்குமார் பெஸ்டான கமர்ஷியல் ஆக்டர், ஆனா அவர் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாரு. எம்ஜிஆர் கூட சில படங்கள் ஏதோ டைரக்ட் பண்ணதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன் அதுல.
ஆனா எந்த அளவுக்கு அது போச்சு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல, சரியா அப்ப இருந்த விஷயம் தெரியல.
இன்னொரு விஷயம் தெரியுமா? ஆளவந்தான் படத்துல ஜெயம் ரவி அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்ப அசிஸ்டன்ட்டா தான் வருவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அவரு டக்குன்னு ஒரு பெரிய ஆக்டர் ஆயிட்டார் இல்லையா? ஸோ எப்படின்னா டைரக்ஷன் கம் ஆக்டர்ங்கிறது ரொம்ப ஈஸியான method. But actor cum director அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அண்ட் டாஸ்க் ஒரு பெரிய டாஸ்க். பிரபுதேவா எடுத்துக்கலாம் நீங்க அந்த ஒரு விஷயத்துல. பக்கா ஒரு ஆக்டர், ஒரு டான்ஸ் மாஸ்டர். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில எல்லா இடத்துலயும் ஒரு ஜெயிச்ச ஒரு ஆக்டர் கம் டைரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பிரபுதேவா மாஸ்டர் மட்டும் தான் நீங்க சொல்ற மாரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் அந்த ஒரு பேட்டர்ன்ல பெருசா வந்த மாதிரிலாம் தெரியவே இல்ல. மேபி சேரனை வேணா எடுத்துங்க. ஆனா அவர் டைரக்டர் கம் ஆக்டர் தான். அதுவுமே வந்து கன்ஃபியூஷன்ல தான் போய்க்கிட்டு இருக்கு அவருலாம். திடீர்னு இப்ப ஏதோ வில்லனா நடிக்கிறாராம். ஸோ இது ஒரு பெரிய குழப்பமான ஒரு இதுங்க. இதுல வந்து ஒரு சிலரை விரல விட்டோம்னா இவ்வளவுதான் எண்ண முடியும்.
அது வந்து எப்பவுமே அந்த ஒரு கிராஃப்ட்ல சக்சஸ் பண்ணவங்க இன்னொரு கிராஃப்ட்லயும் சக்சஸ் பண்றது கம்மி தான் ரேட் இல்லையா? இப்போ ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக்கு பின்னாடி போய் உட்கார்ந்தாருன்னா மிரட்டிடுறாரு.
ஆமா.
ஆக்டிங்னு வரும்போது தலைவா நீ மியூசிக்கே பண்ணலாமே தலைவா அப்படின்னு தான் தோணுது. அதே மாதிரி விஜய் ஆண்டனியும் வந்து மியூசிக் ஒரு ஸ்டைலு, படங்கள்ல வரும்போது ஓகே ஓரளவுக்கு பண்றாரு. பட் எல்லாருமே வந்து டிஆர் மாதிரி எல்லா கிராஃப்ட்லயும் பூந்து விளையாடக்கூடியவங்களா இருப்பாங்களான்றது டவுட் தான்.
இன்னொன்னு சொல்லப்போனா, நீங்க சங்கர் எடுத்துக்கங்களேன். அவர் நடிக்க வந்தவருங்க. எஸ்ஏசி அசிஸ்டன்டா இருக்கும்போது சீதான்னு ஒரு படம். சரண்ராஜ், கனகா, சீதா, சரத்குமார் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. அது எஸ்ஏசியோட படம். படத்தோடைய பேர் சீதா. ஜனகராஜுக்கு வந்து அசிஸ்டண்டா அந்த ஒரு ஜோல்னா பையன் தலையில போட்டுக்கிட்டு பயங்கரமா காமெடினா பின்னாடி புல்லட்ல உட்காந்துட்டு இவ்வளவுதான் இருப்பார் லீனா. இது சங்கரடா அப்படின்னு நமக்கு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அந்த படம் முழுசா அவர் நடிச்சுக்கிட்டே தான் இருந்திருப்பாரு. ஸோ சங்கர்லாம் வந்து நடிக்க வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள டைரக்ஷனுக்குள்ள வந்தவர் தான். sj surya இந்த மாதிரிலாம். ஸோ இது எப்பவுமே வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராசஸ். அதனால இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. நடிகர் டேர்ன்டு டைரக்டர் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிலரை தான் நம்ம விரல விட்டு எண்ணிற முடியும்.
ஓகே, பார்க்குற நீங்களும் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.